அணில் வந்து வீட்டுக்கு வந்தா நல்லதா? அணிலோட தாத்பரியம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அணில் பிள்ளை அப்படின்னு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அணில் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பூனைக்குட்டி, அந்த வீட்டுல மட்டும்தான் அது கூடு கட்டும், அந்த வீட்டுல மட்டும்தான் அது குட்டி போடும். ஏது சுபத்துவமா இருக்குன்றத ஒரு வீட்டுல எதை வச்சுலாம் நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னா, அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஜீவராசி இறக்குதுன்னா நமக்கு ஏதோ ஒரு தீய தன்மை வரப்போறதா அது அர்த்தம். ஒருவேளை அந்த மாதிரி வருதுன்னா அதற்கு பிரயாச்சித்தமா.
மார்ச் மாசம் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. நம்ம இந்த குருவியை பத்தி, குழவி கூடு அதெல்லாம் நிறைய பேசியிருந்தோம்.
ம்
அந்த வகையில அணில் வந்து வீட்டுக்கு வந்தா நல்லதா, அணிலோட தாத்பரியம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவதுமா, ஆஹ் பொதுவா அணில் பிள்ளை அப்படின்னு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அணில் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பூனைக்குட்டி, ஆஹ் சில சாத்வீக அதிர்வுகள் உள்ள ஜீவராசிகள் வந்து எப்போதுமே ஒருத்தவங்களுடைய வீட்டுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. ஒருவேளை வருகிறது அப்படின்னா அதற்கு என்ன பொருள் என்றால், அந்த அதோடைய உயிருக்கு அந்த இடத்துல அதிக பாதுகாப்பு இருப்பதாக எந்த வீட்டுல கருதுதோ அந்த வீட்டுக்கு மட்டும்தான் அது வரும். அந்த வீட்டுல மட்டும்தான் அது கூடு கட்டும், அந்த வீட்டுல மட்டும்தான் அது குட்டி போடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பூனை குறுக்க நெடுக்க ஓடுனா நிறைய பிரச்சனைகள் இப்படிலாம் சொல்லுவாங்க. பூனை வந்து அவ்வளவு சீக்கிரம் யாரு வீட்டிலுமே குட்டி வந்து போடாது. ஆனா எந்த வீட்டுல வந்து பூனை வந்து குட்டி போடுகிறதோ அந்த வீட்டுல வந்து செல்வ ஈர்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குன்றது அது அர்த்தம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சில சாத்வீக தன்மை உள்ள ஜீவராசிகள் நமக்கு நல்ல நேரம் இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கலி வரும். அதுல முதன்மையானது வந்து பாத்தீங்கன்னா இந்த அணில். குறிப்பா வந்து எந்த வீட்டுக்கு வந்து அணிலுடைய வருகை அடிக்கடி இருக்கிறதோ அந்த வீட்டுல விரைவில் திருமணம் நடக்க போறது, அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுபகாரியத்தினுடைய அது தொடக்கமாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அணில் வந்து எந்த கிரகத்தோடைய ஆளுமை அப்படின்னா கேதுவினுடைய ஆளுமை. அணில் யாரு? கேதுவினுடைய ஆளுமை. நீங்க பார்த்தாலே தெரியும், அதோடைய வாய் எல்லாமே ரொம்ப குட்டியா ரொம்ப மென்மையா இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. தியாகத்தன்மை அதுக்கு ரொம்ப அதிகம். அணிலுக்கு வந்து தியாகத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கேதுவுக்கு ரொம்ப உச்சமா யாரு வீட்டுல கேது இருக்கிறதோ அங்க வந்து அணில் வராது. கேது வந்து சுபத்துவமா யாரு வீட்டுல இருக்கிறதோ அவங்க வீட்டுக்கு அணில் வரும். கேது சுபத்துவமா இருக்குன்றத ஒரு வீட்டுல எதை வச்சுலாம் நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னா, அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அதிக புத்திர பேர் இருக்கும். அதாவது ரெண்டுல இருந்து மூன்று புத்திர பேர்கள். அந்த மூன்று புத்திர பேர்களுமே ரொம்ப நிலையான சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாங்க. அதை விட மிக முக்கியமா எந்த வீட்டுல கேது சுபத்துவமா இருக்கிறாரோ அந்த வீட்டோடைய தாழ்பால்கள், கதவுகள் நூறு வருடமானாலும் அது என்ன ஆகாதுன்னா பழமையாகாது. அதுல எந்த விதமான கீறல்களோ அல்லது உடைதலோ அல்லது நிலையில ஏதேனும் சிதைவோ ஏற்படாம இருக்கிற வீடுதான் கேது வந்து சுபத்துவமா இருக்கிற வீடு. அதே போல இந்த பூச்செடிகள் நம்ம சொல்றோம் இல்லையா, இது எப்போதுமே பூத்து குலுங்கும். இந்த பூத்து குலுங்குற மனநிலையில இருக்கிற இடம் தான் இந்த கேது வந்து அஃபெக்டே இல்லாத கேது. ஏன்னா எல்லா கிரகத்துக்குமே நல்ல குணமும் இருக்கு, கெட்ட குணமும் இருக்கிறது. இதுல கேது அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா நல்ல குணம் இருக்கக்கூடிய கேது வீட்டுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப என்னன்னா இந்த இடத்துல எந்த வீட்டுல மலர் பூத்து குலுங்குகிறதோ, எந்த வீட்டுல வீட்டினுடைய தாழ்பால்கள், வீட்டினுடைய கதவு ஜன்னல்கள் பாழடையாமல் இருக்கிறதோ, எந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நல்ல வாசனை இருக்கிறதோ, இங்க வந்து இந்த அணிலுடைய வருகை நிறைய இருக்கும். இந்த வீட்டுலதான் வந்து ஜீவராசிகள் குட்டி போடும். புரிகிறதுங்களா? அப்ப என்னன்னா ஒரு கரு உருவாகி அந்த கருவை பாதுகாத்து அந்த கருவோடைய குழந்தைகள் எல்லாம் வளர்ற வரையும் அது ஒரே இடத்துலயே தங்கி இருக்கிறதுன்னா அதை விட ஒரு நல்ல கொடுப்புன்னு வேற எதுவும் இல்லை. இந்த ஜீவராசிகளுக்கு இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான இடத்தை நம்ம வழங்கும் பொழுது நம்ம வீட்டுல இந்த பரம்பரை சொத்துன்னு சொல்றோம் தெரியுமா, அது வந்து நமக்கு கிடைக்க போகிறதா சகுனங்கள் அது வந்து முன்பொரு காலகட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. எந்த வீட்டுல வந்து அணில் வளருகிறதோ, எந்த வீட்டுல வந்து அன்னப்பறவை, வாத்து, பூனைகள் வளருகிறதோ அந்த வீட்டுல சொத்து சேர்க்கை உறுதி. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பெரு நிலைக்கிழார்கள் நம்ம சாதாரணமா எடுத்துப்போம், அவங்க இதுதான் மீனிங்னே தெரியாம கூட வளர்ப்பார்கள். ஆனா இந்த சொத்து சேர்க்கை வருது, பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு ஒருத்தருடைய மைண்டுக்கு தோணுதுன்னா, ஒருத்தருக்கு சுக்கிரதசை அளவுக்கு நல்லா ஒரு சூப்பரா இருந்தேன்னு ஒரு டைம் சொல்றாருன்னா, அந்த டைம்ல நீங்க சொன்ன அணில் அவங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் ஓடி விளையாடக்கூடிய காட்சியை பார்த்திருப்பாங்க. ரெண்டாவது, அந்த வீட்டுல அன்னப்பறவைகள், வாத்துன்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, அது வந்து நிறைய கிஃப்டா கூட வந்து அது வீட்டுல வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். மூணாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல பூனை வந்து குட்டியிட்டு நிறைய பூனைகள் எங்க திரும்பினாலும் பூனை குட்டியாகவே இருக்கும்.
பூனைகளா?
அப்ப அந்த பூனையின் மேல அவங்க கோபமோ கல் எடுத்து அடிக்கிற மாதிரியான மனநிலையிலோ இருக்க மாட்டாங்க. ஆனா கடன் வரும்பொழுது இதை செய்வாங்க. கடன் வரும்பொழுது இந்த வாத்தை துரத்தி விட்டுருவாங்க. கடன் வரும்பொழுது அணில் வராது. கடன் இருக்கும்போது காக்கை நிறைய வரும். கடன் இருக்கும்பொழுது பூனையை அடிக்க, பூனையை கொல்லக்கூடிய நிர்பந்தம், யா அதே போல நாய்க்குட்டியை கொல்லக்கூடிய நிர்பந்தம் எல்லாம் ஏற்படும். அப்ப என்னன்னா ஒரு வீட்டுல சுக்கிரன் இருக்கிறார், அது வந்து நிறைய பணவசியமா மாற போறதுன்னா அந்த வீட்டுக்கு நான் சொன்ன ஜீவராசிகளுடைய வளர்ப்பினுடைய தன்மையை இயற்கையாகவே ஒரு கேரக்டரா பெற்றிருந்தார்னா நிச்சயமா அந்த வீட்டுல எப்போதுமே அசுப காரியம் நடக்காது. கேது என்பவன் யார் என்றால் ஆயுள் பலத்தை நீட்டித்து கொடுப்பவன்.
அந்த ஆயுள்ல முக்தின்ற ஆயுள், நம்ம மனுஷனா பிறந்துட்டாவே கர்மா தான்.
ஆமா,
ஆனா அதுல ஒரு முக்தி வேணும்ன்றது நம்ம சொல்லுவோம் இல்லையா?
நிச்சயமா.
அந்த முக்தி எந்த வீட்டுக்கு கிடைக்குதோ அந்த வீட்டுலதான் அணில் வரும். ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னா ஆயுள் அதிகம், முக்தியும் அதிகம்.
ஓகே.
அதே போல வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்றது இதனுடைய அடையாளமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த அணிலினுடைய வருகை இயற்கையிலேயே ஒரு வீட்டுல இருக்கணும்னா அவங்க வீட்டுல வந்து எலுமிச்சை மரம் இருக்கணும். எலுமிச்சை எங்க இருக்கிறதோ அங்க அணில் வரும்.
ம், எலுமிச்சை மரம் இருக்கிற இடத்துல.
ஆஹ் இருக்கணும். அதே போல கொய்யா எங்க இருக்கிறதோ அங்க அணில் வரும். இந்த எலுமிச்சையும் கொய்யாவையும் நீங்க அறிவியல் பூர்வமா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா இதுல விட்டமின் சி அதிகமா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். விட்டமின் சி நம்மளுடைய ஸ்கின் க்ளோவை என்ன பண்ணும்னா பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணுன்றதும் நமக்கு தெரியும். உண்மையை எடுத்துக்கணும்னா இந்த விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சம்பழம் நம்மளுடைய ஹிந்து தர்மத்துல ஒரு அதிக பாதுகாக்கப்பட்ட தெய்வ சக்தி உள்ள பொருளா இருக்கிறதா?
ஆமா, நிச்சயமா.
ரெண்டாவது, ஒருத்தன் நல்ல ஆயுள் பலத்தோட வாழணும்னா இந்த கொய்யா ஒரு நாளைக்கு ஒண்ணு சாப்பிட்டா அவன் அவன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிலை கூட்டியதற்குன்னு சொல்றாங்க இல்லையா?
சாப்பிட. ஆமா,
அப்போ இது ரெண்டு இருக்கும் பொழுது அந்த அணில் வரும். அதோடைய காரணி, அந்த கேதுவோடைய காரணி இருந்தாதான் அது வரும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், எலுமிச்சை கனி எடுத்துக்கிட்டாலும் சரி, கொய்யாவை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, கொய்யால அதிக விதைகள் இருக்கும். இந்த அதிக விதைகள் உள்ளது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கேதுவை வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை நம்ம உள்ளுக்கு எடுத்துட்டோம்னா அவ்வளோ நீண்ட ஆயுள் பலம். அப்ப என்னன்னா இந்த கொய்யா எலுமிச்சை கண்டிப்பா ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தாவரங்களுள் ஒன்று.
ஒன்று
ஆனா வீட்டிற்கு பின்பக்கம் இருக்க வேண்டும்.
வேண்டும்.
இதை வந்து வீட்டுக்கு முன்பக்கம் கொய்யா மரம் கூட இருக்கலாம். ஆனா எலுமிச்சை வந்து முள் தொடர்புடைய செடி என்பதினால் அது வீட்டிற்கு பின்பக்கம் தான் வைக்க வேண்டும்.
எலுமிச்சை மரம்
இந்த இரண்டு செடிகளை வைங்க. இந்த இரண்டு செடிகள் வைத்து நீங்கள் அதை பராமரித்து அதை சூப்பரா நீங்க மேம்படுத்தும் பொழுது உங்க வீட்டுக்கு நான் சொன்ன பூனை, நான் சொன்ன அணில், நான் சொன்ன வாத்து, இது எல்லாம் வரும். இதனுடைய சகுனங்களாக உங்க வீட்டுல நிலவசியம் ஏற்படுறத கண்கூடாக பார்ப்பீர்கள். ஒருவேளை உங்க வீட்டுல இந்த எலுமிச்சையோ இந்த கொய்யாவோ இந்த ஜீவராசிகள் எல்லாம் ஆஹ் ஆபத்து விளைவிக்கக்கூடிய நிர்பந்தத்திற்கு நம் காலநிலை இருந்துச்சுன்னா அது வீழ்ச்சியினுடைய காலகட்டமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இந்த ஜீவராசிகளை நாம் வதைத்து விட்டோம் என்றால் அதற்கு பிறகு நமக்கு பொருளாதார மேம்பாடு ஏற்படுறது ரொம்ப கடினமா இருக்கும்.
கஷ்டம். அதாவது வீழ்ச்சின்னு நீங்க சொல்றது வீழ்ச்சியை நம்ம தொட போறோம், நமக்கு வந்து ஒரு கடன் வரப்போகுதுன்றதுக்கு அறிகுறியா கூட இருக்கலாம்.
ஆமா, நிச்சயமா. தற்செயலா நம்ம ஒரு வண்டியில அணில விட்டு ஏத்திட்டோம் அப்படின்னா கூட அதுதான் அடையாளம்.
ஏத்திட்டோம்.
தற்செயலா ஒரு பூனை மேல வண்டியை விட்டுட்டோம்னாலும் அதுதான் அது அடையாளம். அந்த ஜீவராசி இறக்குதுன்னா நமக்கு ஏதோ ஒரு தீய தன்மை வரப்போறதா அது அர்த்தம். ஒருவேளை அந்த மாதிரி வருதுன்னா அதற்கு பிரயாச்சித்தமா ருத்ர பாராயணம்னு ஒண்ணு உண்டு.
ம்,
அதை வீட்டுல வந்து வேத விற்பனர்களை வச்சு பண்ணிட்டா நமக்கு கொஞ்சம் நன்மையா இருக்கும். அந்த ஒத்த ஜீவராசிகளுக்கு நிறைய உணவளித்து அந்த ஜீவராசிகளை பராமரிச்சா இதுல இருந்து விடுபடலாமா?
கண்டிப்பா ரொம்ப ஒரு அருமையான தகவலா சொல்லியிருக்கீங்க குருஜி. அப்புறம் வந்து நீங்க இப்போ பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு ஒண்ணு ஆன்லைன் கிளாஸா போட போறீங்க அப்படின்றத கேள்விப்பட்டிருந்தேன்.
ம்
அது என்ன மாதிரி கிளாஸ், எப்ப நடக்க போகுது, மக்கள் அதனால எப்படி எல்லாம் பயன் பெறலாம்?
பொதுவாமா பண ஈர்ப்பு விதியினுடைய முதல் நட்சத்திரமா நான் எப்போதுமே பூச நட்சத்திரத்தை சொல்லுவேன். வருகின்ற மார்ச் மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி திங்கள் கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வருது. இந்த நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நட்சத்திரங்களை மையப்படுத்திய பிரம்ம முகூர்த்த வகுப்பு. நம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த நட்சத்திரத்தில் கடன் அடைக்கலாம், எந்த நட்சத்திரத்தில் பணத்தை ஈர்க்க முடியும், எந்த நட்சத்திர குறியீடுகளை நம்ம லைஃப்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால வெற்றி பெற முடியும். நமக்கு வந்து பண தட்டுப்பாடு ஏற்பட போது, நம்ம கடனாளியா ஆக போறோம் அப்படின்றதுனுடைய அறிகுறிகள் என்ன, அதிலிருந்து எப்படி ஓவர் கம் ஆகி வரலாம் அப்படின்றதினுடைய முழு விளக்கத்தோடு ஒரு இரண்டு மணி நேர வகுப்பு மிக குறைந்த கட்டணத்தில் தான் நம்ம அதை வந்து எடுக்கிறோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த நட்சத்திர வகுப்பு எங்களால படிக்க முடியல, கொஞ்சம் எளிமையா எங்களுடைய தகுதிக்கு ஏற்ப கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு ஏற்ப இது வந்து ஒரு இரண்டு மணி நேர ஒரு நாள் வகுப்பாக நம்ம என்ன பண்றோம்னா எடுக்க இருக்கிறோம். ஸோ மக்கள் அனைவரும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது முழுக்க முழுக்க நட்சத்திரத்தை மையப்படுத்திய பணத்தினுடைய அடிப்படையான தன்மை. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய முக்கியத்துவத்தை இந்த வகுப்பில் தெரிந்து கொள்ளலாம்.
சூப்பர், ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அவங்களுக்கு உரிய நட்சத்திரம் எது, ஆப்போசிட்டா இருக்கிற நட்சத்திரம் எது அப்படின்றத நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம்
ஆமா, எது எந்த நட்சத்திரக்காரர்கள் நம் பக்கத்தில் இருந்தால் அந்த பணவரவை நம்மால் மேம்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்றது முதற்கொண்டு தெரிஞ்சுக்கலாம்.
முடியும். ரொம்ப சிறப்பான வகுப்பா கொடுத்திருக்கீங்க. அணிலை பத்தியும் அருமையான விஷயங்கள் சொன்னீங்க குருஜி, நன்றி.
நிச்சயமா. நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஆன்லைன் கிளாஸா டூ ஹவர்ஸ் நடக்க இருக்கு. ஸோ நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் கேட்டிருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான கிளாஸா அமையும். ஸோ எல்லாருமே நட்சத்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். உங்க நட்சத்திரம் எது, உங்க நட்சத்திரத்திலிருந்து எத்தனாவது நட்சத்திரம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும், எந்த நட்சத்திரம் உங்களுக்கு பாதகம், எந்த நட்சத்திரக்காரர்களை நீங்க அருகில வச்சுக்கிட்டா உங்களுக்கு பண ஈர்ப்பு கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வகுப்புல சொல்ல போறாங்க. ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.